மன்னாரில் நீண்ட காலமாக கேட்போரின்றி காணப்பட்ட வீதி sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayakவின் மன்னார் பயணத்தை முன்னிட்டு அவசரமாக செப்பனிடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது.
மன்னார் பிரதான தபாலகத்திலிருந்து தொடருந்து பகுதிக்கு செல்லும் குறித்த வீதி நீண்ட காலமாக குன்றும் குழியுமாக காணப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் குறித்த வீதியை முழுமையாக அபிவிருத்தியை முன்னெடுக்க உரிய திணைக்களம் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக குறித்த வீதிக்கு பொறுப்பான திணைக்களத்திடம் பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து முறையிட்டுள்ளனர். எனினும் எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளவில்லை எனவும் இதனால் குறித்த வீதியூடாக மழைக்காலங்களில் மக்கள் பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். மன்னார் நகரின் முக்கியமான குறித்த பிரதான வீதி தொடர்பாக யாரும் அக்கறை கொள்ளவில்லை எனவும் இந்த நிலையில் மன்னாரில் எதிர்வரும் வியாழக்கிழமை இடம்பெறவுள்ள காற்றாலை மின்கோபுர திறப்பு விழா மற்றும் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரங்களுக்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இடம்பெறவுள்ள நிலையில் ஜனாதிபதி குறித்த நிகழ்வில் கலந்து கொள்ளவுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதியின் வருகையொட்டி தற்போது குறித்த வீதியில் காணப்படுகின்ற பாரிய குழிகளை நிரப்பி செப்பனிடும் பணியை உரிய திணைக்களம் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.